Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, தினமும் நீ என் சத்சரிதத்தை படி. உன் பிரச்சனைகளுக்குரிய எல்லா தீர்வுகளும் அதில் இருக்கின்றன. எங்கே எனது சத்சரிதம் படிக்கப்படுகிறதோ அங்கே நானே வந்து அமர்கிறேன் என்று சாயப்பாவே சொல்லியிருக்கின்றார். தினமும் ஒரு அத்தியாயமாவது நாம் Sai சத்சரிதத்தை படிக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் சர்வ சாதாரணமாக நீங்குவதை நாமே கண்கூடாக பார்க்கலாம். உன்னுடைய பாரம் மிக கடுமையாகவும் வேதனைகள் தாங்க முடியாததாகவும் வாழ்க்கை நெருக்கடி நிறைந்ததாகவும் இருப்பதை பார்த்து உன்னுடைய மனமானது சஞ்சலப்படுகிறது. நீ சஞ்சலப்பட்டு கொண்டும் இருக்கின்றாய். யார் இந்த இக்கட்டான நேரத்தில் உதவுவார் என்று எல்லா இடத்திலும் உனது கையை விரித்து கலக்கம் கொண்டிருக்கின்றாய். துக்கமும் துயரமும் இப்போது உன்னை அழுத்தி கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து எழுந்து வர நீ முயற்சி செய்கின்றாய். ஆனால் உன்னால் முடியவில்லை. என்னை நம்பி நீ என் ஆலயத்திற்கு வா. நிச்சயம் வாழ்வாய், வளமுடன் வாழ்வாய், நலமுடன் வாழ்வாய், நீ சந்தோஷமாகவே வாழ்வாய். நம் உடல் சுத்தமாக தண்ணீரில் குளிக்கின்றோம். ஆனால் அம்பிகையை தியானித்தால் தியானம் என்ற அந்த புனித நீரில் நம் மனமும் சுத்தமாகின்றது. பசியோ கஷ்டமோ தாங்க முடியாமல் போனால் அம்மா என்று கத்தி கண்ணீர் விடுகின்றோம். காரணம், உலகத்துக்கெல்லாம் தாயாக விளங்கும் பராசக்தி ஓடி வந்து நம் துயரை நீக்குவாள் என்ற நம்பிக்கையே. சஞ்சலமாகிய சேற்றிலிருந்து எழ வேண்டும் என்றால் கரையில் இருக்கும் ஈஸ்வரன் என்று கெட்டியான பொருளை பிடித்து கொள்ள வேண்டும். மெய், வாக்கு, மனம், பணம் இவற்றால் நாம் பாவம் செய்கின்றோம். இவற்றால் நல்ல செயல்கள் செய்ய பழகி கொள்ள வேண்டும். அன்புதான் அழகு, காருண்யம்தான் லாவண்யம். ஒரு நாள் ஜுரமடித்தால் சிறிது கோபதாபம் வந்தால் முகத்தின் அழகு போய்விடுகிறதல்லவா? ஆனால் அம்பாளின் அருளை பெற்றால் நம் முகத்தின் அழகு மறையாமல் அப்படியே இருக்கும். அதுபோல நம்முடைய மனமானது தூய்மையாக இருந்தால் நாமும் தியானிக்க வேண்டிய அவசியமில்லை. நம்முடைய மனமானது அழகாக இருக்கும். இனி நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீ இழந்தது என்னவென்று எனக்கு தெரியும். நீ கவலைப்படாதே. இனி இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்று வரும்போது புரிந்து கொள், இனி பெறுவதற்கு நிறையவே இருக்கிறது என்று. இதுவரை இழந்தாய், இனிதான் நீ பெறப்போகின்றாய். அதன் ஆரம்பமாகத்தான் என் அன்பை நீ இன்று பெற்றிருக்கிறாய். இனி எல்லா பொறுப்பும் என்னுடதே. இனி எல்லாமே நீ பெறுவாய். ஏற்கனவே நீ இழந்து விட்டதால் இந்த முறை எப்படி இழக்கக்கூடாது என்பதை புரிந்து பத்திரமாக வைத்துக் கொள்ளப் போகின்றாய். ஏனென்றால் இனி உன் வாழ்வில் பெரிதாக பெறப்போகின்றாய் அல்லவா? அந்த சிறிய இழப்பின் மூலம் இனி நீ என் மூலம் பெறுவதை பத்திரமாகவே வைத்துக் கொள்ளப் போகின்றாய். அதற்கு இந்த மந்திரத்தை மட்டும் சொல். ஓம் சுரபதி பதையே நமோ நமக என்ற மந்திரத்தை சொல்.